வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேச தொடங்குகிறேன். வாழ்க்கையில நமக்கு குபேர யோகம் கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். ஆசைப்படாதவங்க யார் இல்லையா? காசு பணத்துக்காக நாயா பேயா அலையும் போதுதான் ஒரு நூறு ரூபாய் கிடைக்குமா, ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுங்களேன் அடுத்த மாசம் தரேன் அப்படிங்கிற நிலை இருக்குல்ல, அத அந்த தருணம் வந்து வாழ்க்கையில மறக்கவே முடியாது. ஒரு ஹோட்டல்ல வேலை பார்த்துட்டு அவங்க சப்ளையர் அதை நம்ம சாப்பிட்டு எழுந்திருக்கும் போது அவருக்கு ஒரு பத்து ரூபாய் தரோமே, அந்த பத்து ரூபாய் வெறும் பத்து ரூபாய்ன்னு நம்ம கொடுக்குறோம். ஆனா அந்த பத்து ரூபாய் அவருக்கு தருகிற அந்த சந்தோஷமும் எதிர்காலத்தின் மீதான அவருக்கு கொடுக்கிற கிடைக்கிற அந்த நம்பிக்கையும் இந்த உலகத்திலேயே விலை மதிப்பே இல்லாது. சோ நாம ஒருவருக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தணும். ஜெயிச்சிருவ கவலைப்படாத அப்படின்னு சொல்லணும். ஒருத்தங்களை பார்த்து ஜெயிச்சிருவ கவலைப்படாத, நீ நீ ஒசரத்துக்கு வந்துருவ அப்படின்னு சொல்றதுக்கு நாம ஜெயிச்சிருக்கணும், நாம ஒசரத்துல இருக்கணும், நாம கோடி கோடியா லட்ச லட்சமா பணம் வச்சிருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. மகாலட்சுமி தன்னுடைய வாக்கியமாக தன்னுடைய அருள் வாக்காக சொல்வது அதுதான். நீ ஒருவரை சௌக்கியமா இரு, க்ஷேமமா இரு, ஐஸ்வர்ய கடாட்சத்தோட இருன்னு நாம வாழ்த்தணும் அப்படிங்கிறார். நாம அப்படி வாழ்த்தும் பொழுது நாமும் வாழ்கிறோம். நானும் உங்களை வாழ்த்தி அருளுவேன், உங்களுக்கு உண்டான சகல கடாட்சங்களையும் தந்துருளுவேன் அப்படிங்கிறார். இங்க குபேரனை வணங்க வேண்டும். குபேரனை வணங்க வேண்டும் என்றால் மகாலட்சுமியை, தனலட்சுமியை, ஐஸ்வர்யம் கொடுக்கிற ஐஸ்வர்ய லட்சுமியை நாம் பூஜிக்க வேண்டும். நிறைய வீட்டுல கடன் பிரச்சனை. இந்த கடன் அடைக்கணும்னாக்க இன்னொரு கடன் வாங்க வேண்டியது, இன்னொரு கடன் வாங்கறதுக்குள்ளார இன்னொரு கடன் நடுவுல வந்து உட்கார்ந்து மாசம் மாசம் இஎம்ஐ கட்டுறதுக்கே பணம் வந்து பட்டுவாடா பண்ண முடிய மாட்டேங்குது. மூணு இஎம்ஐல ரெண்டு இஎம்ஐ கட்டுறோம், ஒரு இஎம்ஐயை அடுத்த மாசம் சேர்த்து கட்டிக்கலாம் இருந்தாக்க அதனால ஏற்படக்கூடிய போன் கால்கள், மன உளைச்சல்கள், நிம்மதி இல்லாத நிலை இப்படியாக இருக்கு. ஒருத்தங்கிட்ட நான் ஒரு ஐயாயிரம் ரூபாய் வாங்கிட்டேங்க, நாலாயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன், ஒரு ஆயிரம் ரூபாயை திருப்பி தர முடியல. என்னென்ன கேள்வி கேட்கறாங்க தெரியுங்களா? அந்த ஆயிரம் ரூபாய் எங்களால தர முடியல. என் குழந்தைக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு நாலு மாசமா அப்படியெல்லாம் தவிக்கிறோங்க. அதிலிருந்தெல்லாம் நமக்கு விடுதலை தந்து அருளும் பொருளும் அள்ளி தரக்கூடியவள் தான் மகாலட்சுமி.
ஒருத்தனுக்கு குபேர யோகம் கிடைக்கல, ஒருத்தனுக்கு சுக்கிர யோகம் கிடைக்கல அப்படின்னா என்ன? சுக்கிர யோகம் அப்படின்னாக்க சந்தோஷம். ஒரு ஒரு தாம்பத்தியத்தால் ஏற்படக்கூடிய சந்தோஷம், ஒரு இல்லறத்தால் நடக்கக்கூடிய சந்தோஷம், ஒரு குடும்பத்தால் நடக்கக்கூடிய சந்தோஷம், ஒரு பெண்ணுக்கு ஆண் மூலம் தருகிற சந்தோஷம், ஒரு ஆணுக்கு பெண் மூலம் தருகிற சந்தோஷம், இதையெல்லாம் கடந்து குபேர யோகம், பணம், காசு, துட்டு, மணி, இதையெல்லாம் தரக்கூடியதுதான் அந்த குபேர வழிபாடு. குபேர வழிபாடு அப்படிங்கிறத நாம குபேரனுடைய அனுகிரகத்தை பெறுவதற்கு குபேரன் கோயில் எங்க இருக்கு அப்படின்னு எல்லாம் தேடி போகணும். அதுங்கிற கோவிலுக்கு நம்ம பஸ் செலவு பண்ணி, டிக்கெட் செலவு பண்ணி, ட்ரெயின்ல போகணும், கார்ல போகணும் அப்படின்னு அவசியம். நீங்கள் உங்கள் வீட்டில் மகாலட்சுமி படம் இருந்தால் அந்த படத்தை வச்சுக்கணும். அந்த படத்தை வியாழக்கிழமை சாயந்தரம் அழகா தொடச்சி சந்தனம் குங்குமம் எல்லாமே இட்டு ரெடியா வச்சுக்கணும். வெள்ளிக்கிழமை கொஞ்சோண்டு மல்லிகை பூவை மகாலட்சுமிக்கு சமர்ப்பணம். மகாலட்சுமி அஷ்டோத்திரம் ரொம்ப எளிய முறையில் இருக்கு. அந்த அஷ்டோத்திரத்தை ஒரு புஸ்தகம் வாங்கி வீட்டில் வச்சு அந்த அஷ்டோத்திரத்தை அல்லது யூடியூப்ல இருக்கும், அதை ஒலிக்க விட்டு காலையில கேளு. அல்லது கனகதாரா ஸ்தோத்திரம், ஆதிசங்கரர் நமக்கு அருளி செய்த கனகதாரா ஸ்தோத்திரத்தை வீட்டுல அப்படியே பாட்டை ஒலிக்க விட்டு ஒரு பத்து நிமிடம் மகாலட்சுமிக்காக வெண்மை நிற பூக்கள், மல்லிகை பூ, அந்த வெண்மை நிற பூக்களால அர்ச்சனை செய்யுங்க. இல்லையா பூவை அம்பாளுக்கு, தாயாருக்கு, மகாலட்சுமி தாயாருக்கு சாத்திட்டு குங்குமத்தால அர்ச்சனை செய்யுங்க. அந்த குங்குமத்தை அப்படியே நீங்க தினமும் இட்டுக்கிற அந்த குங்குமத்தோட வச்சிருங்க. அதே போல மகாலட்சுமியினுடைய அந்த படத்துக்கு பக்கத்திலேயே ஒரு சின்ன பித்தளை தட்டு, அந்த பித்தளை தட்டுல கொஞ்சமா ஒரு கைப்பிடி அரிசி, அந்த அரிசியை போட்டு சமன்படுத்தி அதன் மேல ஒரு ரூபாய் காயையும் காய் ஒரு ரூபாய் காசையும் அதற்கு அந்த ஒரு ரூபாய் காசுக்கு மேல ஒரே ஒரு மல்லிகை பூவையும் வைத்து நீங்கள் மனதார பிரார்த்தனை செய்யுங்கள். மகாலட்சுமியை நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் தொடர்ந்து வேண்டிக் கொண்டே வந்தால் பதினோரு வாரம் ஒரு ரூபாய் காயின், ஒரு ரூபாய் காயின், ஒரு ரூபாய் காயின் வைத்து அந்த அரிசியை வைத்து அந்த அரிசியை வெள்ளி அடுத்த நாள் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வைக்கிறீங்கன்னாக்கா அடுத்த வாரம் வியாழக்கிழமை அன்னைக்கு படத்தை எல்லாம் சுத்தப்படுத்திட்டு அந்த அரிசியை கால்படாத, யாருடைய கால்படாத ஒரு இடத்துல அதை வச்சு, இல்லை ஒரு மண்ணுல அந்த ஒரு ரூபாயையும் அந்த காசை அந்த அரிசியையும் போட்டு புதைச்சிடலாம். எது வேணாலும் உங்களால சௌகரியப்படி செய்யுங்க, யார் காலிலையும் படக்கூடாது. அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில புதிய ஒரு ரூபாய் காயின், கொஞ்சோண்டு புதுசா அரிசி, இப்படி பதினோரு வெள்ளிக்கிழமைகள் மகாலட்சுமியை நினைத்தும் குபேரனை நினைத்தும் யார் ஒருவர் மனதார வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு தனம் தானியம் அப்படிங்கிற குறைவே இல்லாத நிலை ஏற்படும்.
தரித்திரம் விலகும், கடன் பிரச்சனையிலிருந்து மீள்வீர்கள். கடன் இல்லைனாலே நிம்மதி கிடைச்சிடும். நிம்மதி வந்துருச்சுனாலே சந்தோஷத்துக்கு அங்க பஞ்சமே இருக்காது. சந்தோஷங்கிறது என்ன? குழந்தைங்க ஒரு பொருளை கேட்கும், அதை வாங்கி தருவோம். ரொம்ப நாளா வீட்டுல ஃபேன் ஓடலை, கொட கொடன்னு சவுண்டு கேட்குது, ஓடுது காற்று வரல அப்படின்னுவோம். அந்த ஃபேனை வாங்குறதுக்கு நமக்கு காசு இருக்காது. இப்ப ஃபேனை வாங்கிடுவோம், நல்லபடியா காற்று வரும், கொட கொடன்னு சத்தமும் இருக்காது. அப்ப சந்தோஷம் அங்க வந்துடும். இதுதாங்க சின்ன சின்ன விஷயங்கள் தான். இதெல்லாம் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அதே போல மகாலட்சுமிக்கு நீங்கள் ஒரு வாழை ரெண்டு வாழைப்பழத்தை வைத்து நைவேத்தியம் செய்தாலே போதுமானது. இல்லைங்க வாழைப்பழம்லாம் வாங்கணுங்க அப்படி இப்படின்னு இருந்தீங்கன்னாக்கா ஒரு டம்ளர்ல கொஞ்சோண்டு பால், ஒரு அரை டம்ளர் பாலை வச்சு பால் நைவேத்தியம் செய்யும். வெறும் பால், சர்க்கரை கலக்காத பால், அதை வச்சு நைவேத்தியம் செய்யும். அதை ஆளுக்கு ஒவ்வொரு ஸ்பூன் வீட்டில் இருக்கிறவங்களுக்கோ பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கோ அதை உள்ள உங்களால் முடியும் அப்படின்னாக்கா கல்கண்டு, டைமண்ட் கல்கண்டோ அல்லது கல்லு கல்லா இருக்கே கல்கண்டு, அந்த கல்கண்டோ வைத்து நைவேத்தியம் செய்து அதை ஒரு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு நமக்கு அப்படின்னு அதை பிரசாதமாக அதை தண்ணீர் ஊற்றி போட்டுக்கொண்டாள். அந்த கல்கண்டு எப்படி கரைந்து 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 வயிற்றினுடைய அடிபாகம் வரைக்கும் ஒரு இனிப்பு பரவி இருக்குல்ல, அதே போல உங்கள் வாழ்க்கையையும் மகாலட்சுமி இனிமையாக்கி தருவாள். கசந்து போன வாழ்க்கை இனிமையாக மாறும். கடன் தொல்லை காணாமல் போகும். கடன் பிரச்சனையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வருவீர்கள். பதினோரு வெள்ளிக்கிழமைகள் இந்த வழிபாட்டை செஞ்சுவாங்க. ஒரு கொஞ்சோண்டு பச்சரிசி, மறக்காம புழுங்கல் அரிசி வைக்க வேணாம், கொஞ்சோண்டு பச்சரிசி, ஒரு ரூபாய் காயின், கொஞ்சோண்டு மல்லிகைப்பூ, குங்குமத்தால் அர்ச்சனை. மகாலட்சுமி அஷ்டோத்திரம் முடிஞ்சா பாராயணம் செய்ய, இல்லாட்டினா கேளுங்க. கனகதாரா ஸ்தோத்திரம் முடிந்தால் பாராயணம் செய்ய, இல்லாட்டினாக்க கேளுங்க. மகாலட்சுமி உங்கள் வீட்டுக்கு வருவாள். மங்கள யோகங்கள் அனைத்தையும் தந்தருள்வாள். மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்கிற மிக எளிமையான முறை இந்த முறை. இந்த முறையை நீங்கள் தொடர்ந்து பின்பற்றி பிரார்த்தனை செய்து வாருங்கள். பதினோரு வாரங்களில் உங்களுக்கு பலன்கள் பன்மடங்கு கிடைக்கும் என்பது சத்தியம். வணக்கம்.